isaimathi வலையொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathivanan. இன்றைக்கு காணொலியில் நம்ம எதை பத்தி பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SIRஆல் பாதிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் அவரது கணவரும் அப்படிங்கிறத அந்த தலைப்பில் பார்க்க போறோம். SIR எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத மிக விரைவில் இந்த திமுக அரசு நமக்கு பாடம் புகுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாங்க, அது சம்பந்தமான இந்த காணொலிகளை பார்க்கலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
SIR வாக்காளர் பட்டியலோட தீவிர திருத்த முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாத காலம் அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கு. இந்த பொறுப்பு இந்த இது அறிவிக்கப்பட்ட உடனேயே நாம் தமிழர் கட்சி இதற்கு மிக மிக வலுவா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது. அண்ணன் seeman அவர்கள் அதை வந்து கண்டிச்சு அறிக்கை விடுத்திருந்தாங்க. கொஞ்ச கூடிய விரைவில் என்ன பண்ணாங்கன்னா, சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு SIRனா ஏன் கொண்டு வர்றாங்க, இந்த பட்டியல் திருத்தத்தினால என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகுது, இதுல எதுக்கு வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்களை உள்ள வாக்காளர் சேர்த்து இங்க என்ன தமிழ்நாட்டு அரசியல்ல என்ன மாற்றத்தை உண்டு பண்ண போறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லியிருந்தா அது எல்லாரும் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியாது. எங்களுடைய வேட்பாளர்களுக்கே அந்த பட்டியல இடம் இருக்குமா இல்லையான்னு தெரியாது, இவங்க தேர்ந்தெடுக்கப்படுற புதிய பட்டியல் அப்படிதான் அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த பட்டியலை இந்த SIR கொண்டு வருது, பாரதிய ஜனதா கட்சி வெளிமாநிலங்களை கொண்டு வருது அப்படின்னு சொன்னாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியோட பி டீமாக தமிழ்நாட்டுல திமுக எப்பயுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் seeman தெளிவா திருப்பி திருப்பி உறுதிப்பட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தான் பிஜேபியோட பி டீமு, தமிழக வெற்றி கழகம் பிஜேபியோட பி டீமு, இந்த அவங்க அதிமுக பிஜேபி, இப்படியே மாறி மாறி ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி தங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது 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 பொய். அண்ணன் seeman சொல்லுவதுல பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. வெளியில தான் வாய் சாவடால் விடுவாங்கல்ல, உள்ளுக்குள்ள அவங்களுக்கு எல்லா ஒற்றுமையும் இருக்கு அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொன்னதோட ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த SIR கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் இந்த SIR இன்னைக்கு நடைமுறைப்படுத்துவது தமிழ்நாட்டுல யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அவங்களோட அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் தான் இந்த நடைமுறைக்கு இன்னைக்கு தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி அவங்க வேலை பார்க்கறதுனாலே உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், திமுக அரசின் மூலமா இது நடப்பதனாலேயே நாம் தமிழரோட வேட்பாளரோட வாக்குரிமை பறிக்கப்படும் அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப தெளிவா அண்ணன் seeman அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சமீபமா கூட ஒரு 8 நிமிட காணொலியை கூட வெளியிட்டு SIR ரொம்ப எவ்வளவு அவசியமானது, வாக்குரிமையெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால எல்லாரும் வேற வழியில முயற்சி எடுத்தாகணும், இது நம்ம எவ்வளவு எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும் ஆளுங்கட்சி திமுக பிஜேபி கொண்டு வரதை செயல்படுத்த தயாரா இருக்கிறாங்க. அதனால நம்ம பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஒருத்தர் கூட, அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட வாக்குரிமை இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதை மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் சரி பொதுமக்களுக்குமான ஒரு வேண்டுகோள் விட்டு ஒரு காணொலியை கூட அண்ணன் seeman வெளியிட்டு இருந்தாங்க. இதுலதான் நம்ம எப்படி கவனிக்க வேண்டியிருக்கான், அண்ணன் seeman எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசி பாருங்களேன். எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க, இது பிஜேபி அப்படி பண்றோம், அதிமுக இப்படி பண்றோம் அப்படிலாம் யோசித்தவங்க கூட நம்ம ஓட்டு போயிருமா இருக்காதா, இல்ல இல்ல செத்தவங்க ஓட்டை எடுத்துருவாங்க, அது மாத்திரவங்க ஓட்டை நீக்கிடுவாங்க, இந்த வெளியில இருந்து வர்றவங்களை சேர்த்து இப்படி மாறி மாறி யோசித்தப்ப எங்க வேட்பாளரை ஓட்டையே கொள்ளையடிச்சிருவாங்க, இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்க முடியுமானா? ஏன்னா இந்த SIR எவ்வளவு ஆபத்தானதுன்னு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையோட பார்த்து அதை அன்றைய காலகட்டத்திலே பேசினவர் அப்படின்னா அண்ணன் seeman. அதனாலதான் அவரோட தீர்க்கதரிசி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல மறுபடியும் நம்ம எல்லாருக்கும் மக்களுக்கு சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் சொல்றேன்னா, இப்ப அண்ணன் சொன்னாங்களா, இந்த SIR தொடங்கிய நேரத்துல சொல்லியிருந்தாங்க. இப்ப SIR நீட்டிப்பு நல்லா முடிய போற இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நடந்தது என்ன தெரியுமா? சிவகங்கை மாவட்டத்துல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியோட நாம் தமிழர் கட்சி வேட்பாளரா, இது ஏன்னு சொல்ல, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் தனித்து போட்டியிடும் என்பது எல்லாரும் அறிந்ததே. ஏன்னா தொடர்ச்சியா அவங்க தனித்து தான் போட்டிட்டு வர்றாங்க. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி இன்றைய தினம் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 தொகுதி வேட்பாளர்களை வெளிப்படையா அறிவிச்சிருச்சு. இன்னும் 150க்கும் தொகுதிக்கு மேற்பட்ட தொகுதிக்கு வேட்பாளர்களை எடுத்து வச்சுட்டாங்க. அப்படி அண்ணன் seeman அவர்களால் மாவீரர் நாள்ல வெளிப்படையா மேடையில பொதுமக்கள் பார்வைக்கு அறிவிக்கப்பட்ட சிவகங்கை சட்டமன்ற தொகுதி, அதாவது நவம்பர் 27 காரைக்குடியில மாவீரர் நாள் நடந்தது இல்லைங்களா, அந்த மேடையில நேரடியா அறிவிச்சு அண்ணன் மக்களுக்கு வெளிப்படையா அறிவிச்சிருந்தாங்க. சிவகங்கை சட்டமன்ற தொகுதியோட சட்டமன்ற வேட்பாளர் அக்கா இந்துஜா அவர்கள், அவங்க நாம் தமிழர் கட்சியோட மகளிர் வாசலில் இருக்கிறாங்க. அவர்களும் அவருடைய கணவர், அவங்க வீட்டுக்காரரு அண்ணன் ரமேஷ், அவங்க யார் வந்து நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர். அப்ப அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கும் அக்கா இந்துஜா ரமேஷ், ஒரு வேட்பாளர் இந்துஜா ரமேஷ் அவருடைய பேர் 2 பேர் இருக்குல்ல, அவங்க SIR படிவத்துல சமீபமா ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னாடி அவங்க அந்த படிவத்தை ஃபில்அப் பண்ணி நிரப்பி கொடுத்து அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா அதை ஆன்லைன்ல ஏத்தி சரி பண்ண வேண்டிய BLOன்னு சொல்ல வாக்குச்சாவடி நிலை அலுவலர்னு சொல்லி இந்த திமுக ஆட்சியாளர் நியமிக்கப்பட்டிருக்காங்களே அரசாங்கத்தால, அவர் அதை சரியா ஏத்துனாரா இல்லையாங்கிற குழப்படி ஏற்பட்டதோட விளைவு 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த வரைக்கும் SIR நடந்த தீவிர திருத்தத்தின் அடிப்படையில உயிரோடு இல்லாதவங்க வாக்கை மாற்றியவங்களோட எல்லா லிஸ்டையும் எல்லா கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் கொடுத்திருக்காங்க. அது மாதிரி ஒரு படிவத்தை நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் பெற்றுக்கொண்டு அதை சரிபார்த்து கொண்டே வந்தவருக்கு வாக்குச்சாவடி என்ன இருக்கு பாருங்க, 110 பாகம் எண் 110 இருக்குல்ல, அந்த சிவகங்கை சட்டமன்றத்துல 110வது பாகத்தை பார்த்துட்டு இருக்காரு. 110 பாகத்தை பார்த்து எல்லாத்தையும் முடிச்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு பாத்தீங்கன்னா டெத் அப்படிங்கிற இடத்துல 1076ஓட வரிசை எண்ல இந்துஜா அப்படிங்கிற பேரும் 1077 வரிசை எண்ல ரமேஷ் அப்படிங்கிற பேர் இருக்குது. அவருக்கு ரொம்ப ஒரு திடுக்கணும், என்னடா இது திருப்பி பாக்குறாரு, இது ரமேஷ், இது இந்துஜா தானே, நம்ம தானா அப்படின்னு பாக்குறாரு. என்னன்னா அந்த பட்டியல் என்பது இறந்து போனவர்கள் பட்டியல். எப்படி இப்ப அவர் என்ன அவர் சொல்லும்போது சொல்றாரு, ஓட்டம் மாத்திட்டீங்கன்னா பரவாயில்லடா, உயிரோடு இருக்கணும் செத்துட்டேன்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆச்சரியத்துக்கு போய் இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கூடியது. ஒரு வேட்பாளரான நமக்குமே வேட்பாளரோட கணவரான நம்ம ஓட்டே களவு செய்யப்படுதுன்னா அண்ணன் seeman அவர்கள் சொன்ன மாதிரி எத்தனை லட்சம் வாக்காளருடைய வாக்கு திருடப்படும். இதை செய்யறது பாரதிய ஜனதா கட்சி தொடங்கியதா இருந்தாலும் முடிக்க போறது திமுக தான். அவன் தான் அந்த வேலையை வந்து அப்ப நேரடியாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இந்துஜா அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6 மாத காலம் களத்துல செயல்படுறாங்க. இப்ப நானே பாத்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அக்கா இந்துஜா அவர்களோட வேட்பாளர் பரப்புரைக்காக காளையார் கோவில நடந்த பொதுக்கூட்டத்தில் போய் பேசிட்டு வந்திருக்கேன். அப்ப அவ்வளவு எதிர்பார்ப்பு, அவ்வளவு கூட்டம், மக்கள் அவ்வளவு பேர் நின்று பாக்குறாங்க, அந்த அந்த பேச்சுக்களை அங்கீகரிக்கிறாங்க. இந்த ஒரு முறை ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றோம், நாம் தமிழர் கட்சியில் ஏர் உழவன் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம காது கூட பேசுறவங்கள நம்ம நிறைய பாக்குறோம். அண்ணனுமே ரமேஷ் அண்ணனுமே சொல்லிட்டாங்க, நல்லா இருக்கு இளையவரை, நல்லா நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் நமக்கு 6 மாசம் டைம் இருக்குது, இழுத்து வேலை செஞ்சிடும். நம்ம எல்லா வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடி முகவர் முறைகொண்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் seeman அவர்கள் சொன்னது போல ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் 8-8 பேரை நியமிக்கிற வேலை தொடங்கி இருக்கு. இந்த முறை நமக்கு நல்லாவே இருக்கும் தேர்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, அப்ப இவங்க ஒரு கடினமான வேட்பாளரா இருப்பாங்க, ஒரு டஃப் கொடுக்கிற, ஒரு போட்டி எடுக்கிற அவரு வேட்பாளர் தானே அப்படிலாம் இல்லாம அவங்க நிக்கிறாங்க, இந்துஜா நிக்கிறாங்க, ரமேஷ் சாதாரண ஆள் கிடையாது, வேலை பார்க்க அப்படி அவங்க அவங்க சொந்தம், இவங்க இவங்க சொந்தம், அவங்க குடும்பம் அப்படி இருக்கும், இது கட்சி இப்படி இருக்கு, நாம் தமிழர் பிள்ளைங்க அப்படி எல்லாரும் கால்குலேஷன் போடுவாங்கல்ல. அந்த கணக்கீட்டு அடிப்படையில பார்க்கும்போது திமுகவில் நிற்க போகிற வேட்பாளருக்கு அந்த வெற்றிக்கு இடைஞ்சலாக அக்கா இந்துஜா ரமேஷ் அவர்கள் இருப்பாரோ, இல்ல வெற்றியை பறிக்கக்கூடிய இடத்துல, வெற்றியை பெறக்கூடிய இடத்துல அக்கா இந்துஜா ரமேஷ் இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கணிப்பின் அடிப்படையில தான் அவங்களுக்கே ஓட்டு இல்லாம பண்ணிட்டா என்ன பண்ண போறாங்க, போட்டோம் அப்படின்னு. இது என்ன சிக்கல் தெரியுமா? என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இப்பதான் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி. அப்ப BLA 1 போட்டு BLA 2 அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் எல்லா இடத்துலயும் போட முடியாத சூழல் இருக்குது. இப்பதான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி BLA 2 இல்லாம போய் இவங்க கவனிக்காம விட்டுட்டா, இந்துஜாவுக்கும் ரமேஷுக்கு ஓட்டு இல்லாம போயிட்டுனா, கடைசி நேரத்துல அவங்க போய் உள்ள போய் வேட்டியிட போகும்போது அவங்க பேர் இல்லைன்னு போயிட்டா வேற வேட்பாளர் போட வேண்டியிருக்கும். வேற வேட்பாளர் போனா நம்ம சமாளிச்சிடலாம், இந்துஜா வந்துடக்கூடாது. அப்ப எவ்வளவு முக்கியமாக திட்டமிட்டு திமுகவோட பொறுப்பாளர்கள் இதுல ஈடுபடாம இந்த காரியம் நடந்திருக்குமா? ஏன்னா அங்கே வாக்குச்சாவடி நிலை அலுவலரா BLOவா இருக்கக்கூடிய அரசு ஊழியர், அங்கன்வாடி பணியாளராக இருக்கலாம், ஒரு கூட்டுறவுத்துறையில வேலை பார்க்கிறவங்களா, யாரோ ஒரு BLA சுகாதாரத்துறையில வேலை பார்க்கிறவங்களா இருக்கலாம். அப்படியானவங்களுக்கு அக்கா இந்துஜா ரமேஷ் மேலேயே அண்ணன் ரமேஷ் மேலே எந்த காழ்ப்புணர்ச்சி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அவங்க சரியா நிரப்பி இருக்கணும். அப்படி நிரப்பி இருந்தவங்க திரும்பி சரியா உள்ள ஸ்கேன் பண்ணி ஏத்திருக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படலையா? முறையான நபர்களை வச்சு அவங்களுக்கு பாடம் எடுக்கல. நான் கேட்கிறேன், இன்னைக்கு கூட நான் விசாரிச்சேன், இப்பவும் பல பகுதியில அந்த BLOக்களுக்கு வகுப்பு நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னைக்கும் மீட்டிங் போட்டு வகுப்பு நடத்துறாங்க. இன்னும் எப்படி ஃபில்அப் பண்றது, அதை நிரப்புறது படிவத்தை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சரியில்லாத தெரியாதவங்களை போட்டதனோட விளைவு இப்படி வந்திருக்காங்கன்னா அது ரெண்டுக்கும் காரணம் யாரு? அரசாங்கம் தானே, மாநில அரசு தானே. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்து SIR நான் ஏத்துக்க மாட்டேன்னு எதிர்த்திருந்தா அப்படி விடாப்படியா நின்றுக்கணும்ல, முடியாதுன்னா முடியாது நின்றுக்கணும்ல. அதை உள்ள அங்கீகரிச்சு திமுக காரனை கூட்டு வந்து கூட கூட நிப்பாட்டி 50-50 படிவமா வாங்கி வாங்கி ஓடி அதை அதிமுக நாம் தமிழர் கண்டிக்கிற சூழலுக்கு வந்து அப்புறம் வெளில இங்கே உட்காந்து பதிவு செய்யணும் அப்படின்னு வந்து இப்ப கூடுதலா நாட்களை நீட்டமைச்சு தேர்தல் ஆணையம் கொடுத்து இப்ப இன்றைக்கு பட்டியல் வெளியிட்டதுல ஒரு வேட்பாளரும் வேட்பாளரோட வீட்டுக்கார் பேரும் இல்லாமல் ஒரு பேர் அதிர்ச்சி. இவர்கள் திமுக பிஜேபி ஒரு கள்ள உறவு எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறது இதுல புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அண்ணன் ரமேஷ் அவர்களும் அக்கா இந்துஜா ரமேஷ் அவர்களும் நாம் தமிழர் கட்சியோட சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்று மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய அம்மையார் பொற்கொடி அவர்களை முற்றுகையிட்டிருக்காங்க. எப்படி நாங்கள் உயிரோடு இருக்க போகும்போது எங்களோட வாக்கு இல்லாமல் போகும்? நான் 110வது வாக்ககத்தை சார்ந்தவன், 110 பாகம் என்றது வாக்குச்சாவடி. இந்த வாக்குச்சாவடி வந்து 110 சார்ந்தவன். என்னோட மனைவியோட வாக்கு 1076ல, வேட்பாளரோட வாக்கு இந்துஜா அவர்களோட வாக்கு 1076ல இருக்குது வரிசையில. என்னோட நான் நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் என்னோட 1077 இருக்குது. எல்லாத்தையும் குறிப்பிட்டு மாவட்ட ஆட்சியர் ஒரு கேள்வி எழுப்பும் போது ஆட்சியர்ல உடனே இல்ல இல்ல சரி பார்த்து உங்க ஏத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன ஒரு கேள்வினா, எங்க அண்ணன் ரமேஷ் அவர்களும் அங்க அந்நியர் அக்கா இந்துஜா ரமேஷ் அவர்களை பத்தி அவங்க உடனே பார்த்து எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஒருவேளை ஒரு வேட்பாளருக்கே இந்த நிலைமைனா, ஒரு கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் வாக்கே பறிக்கப்படுதுன்னா, சாதாரண பொதுமக்களோட வாக்கு திமுக ஓட்டு, அவன் பாரதிய ஜனதாக்கு ஓட்டு போடாத ஓட்டெல்லாம் கழிச்சிடலாம் அப்படின்னு அவன் ஒரு அபிப்பிராயத்துல உள்ள வரும்போது திமுக போடாத ஓட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு திமுக செய்யக்கூடாதுன்னு என்ன என்ன ஆச்சரியம் இருக்கு, என்ன ஒரு உத்தரவாதம் இருக்கிறது? ஒரு எதிர்கட்சியோட வேட்பாளர் தெரிஞ்சதுக்கு அப்புறமே நீங்க யோசித்து பாருங்க, அந்த பிஎல்ஓ இந்துஜா ரமேஷ்ங்கிற பேரை பார்த்ததுக்கு மறந்துருக்குமா? ஏன் நாம் தமிழர் வேட்பாளரா அந்த பூத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அப்ப அவங்க படிவத்தை எப்படி ஏத்தா முட்டாங்க? அதுக்கு பின்புலம் யாரு? அவங்க அப்படி செய்யறதுக்கான தைரியத்தை பின்னாடி இருந்து கொடுத்தது யாரு? ஆளுங்கட்சியா தானே இருக்க முடியும். இல்ல பிஜேபி தான் இருக்குன்னா பிஜேபி ஆதரிச்சது ஆளுங்கட்சி தானே. அப்ப பிஜேபி திமுக சேர்ந்துதான் SIR இங்கே நடைமுறைப்படுத்துகிறார்களா? எப்படி பிஜேபி திமுக சேர்ந்துதான் SIR நடைமுறைப்படுத்துகிறார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய சிக்கல் வருது. தமிழ இந்தியா முழுக்க பல பேர் SIR எதிராக பேசியிருக்கிறாங்க. ஆனா அண்ணன் seeman அவர்கள் சொன்ன வார்த்தைகளை யாருமே ஒதுக்கல. அவர் தான் தெளிவா சொன்னார், இது மிகப்பெரிய ஆபத்தானது, ஒரு மாநில உரிமையை அடுத்தவருக்கு விட்டுக் கொடுக்க சூழலுக்கு வந்து நிக்கிறோம். குறிப்பா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கே வாக்குரிமை படுக்கப்படனால என் பிள்ளைங்க எத்தனை பேருக்கு இல்லாம போதா அப்படின்னு கேட்டார். இன்னைக்கு பல தேர்தலில் ஓட்டு போட்ட ரமேசனுக்கே இல்ல. இன்னைக்கு 25 வயதுல கிட்டத்தட்ட 100 வேட்பாளர்கள் நிறுத்த போகிறார் அப்படின்னு எங்க அண்ணன் seeman சொல்லிட்டு இருக்கிறாரு. புதிய வாக்காளர்களாக சேரக்கூடிய ஒரு முறை வாக்கு செலுத்தினவங்களோட வாக்கெல்லாம் இல்லாம போனா நாம் தமிழரோட நிலைமை என்ன ஆகும்? அப்ப என்ன பாருங்க, அங்கீகரிக்கப்பட்ட குறைந்த காலத்துக்குள்ளே இந்த தேர்தலை சந்திக்கிற போது உடனடியாக 300 வாக்ககத்துக்கு வாக்குச்சாவடி முகவரை போடுற மாதிரி BLO2 போட வேண்டிய அவசியத்துல ஒரு நெருக்கடிகளை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அங்கீகாரம் பெற்ற கட்சிக்கு தான் அப்படின்னா, அங்கீகாரம் பெறாம இருந்திருந்தா நம்ம நிலைமை, இவங்க அந்த பட்டியலை தரமாட்டாங்க, நம்மகிட்ட இந்த பட்டியலை சரிபார்க்கிற வாய்ப்பே நம்ம கொடுக்க மாட்டாங்க. அப்ப இங்க ஒரு போட்டி என்பது தேர்தல் ஜனநாயக போட்டி எப்படி இருக்கு பாருங்க. அங்கீகாரம் பெற்ற கட்சிக்கு ஒரு மாதிரி, அங்கீகாரம் பெறாத கட்சிக்கு ஒரு மாதிரி, பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு ஒரு மாதிரி, பதிவு செய்யப்படாத கட்சிக்கு ஒரு மாதிரி, சுயேட்சைக்கு ஒரு மாதிரி, இப்படி தரவாரியா பிரிக்கிறாங்க. அப்ப ஜனநாயகம் என்பதே ஒரு மாற்று போலியா தானே இருக்குது. நீங்க போட்ட போட்டி அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு போல எப்படி ஓட முடியும்? ரெண்டு கால் இருக்கணும் ஓடலாம், ஒரு கால் இருக்கணும் ஓடலாம். ரெண்டு கால் இழந்தவன் எப்படி ஓட முடியும்? ரெண்டு காலும் இருக்கணும்னா ரெண்டு கால் இருக்கணும்னா தான் ஓடுவான். ஒரு காலில் மட்டும் இருக்கணும், ஒரு காலில் இருக்கணும் மட்டும் தான் ஓடுவான். ரெண்டு காலை இழந்தவர்னா அவர் இரண்டு காலை இழந்த மற்றொரு மாற்றுத்திறனாளி கூட தான் ஓட முடியும். ரெண்டு காலை இழந்தவர் ரெண்டு காலும் இருக்கக்கூடிய ஒரே ஓட்ட போட்டியில் ஓடி ரெண்டு கால் இருக்கவர் ஜெயிச்சானா அது பைத்தியக்காரத்தனம், போலித்தனம், பேடித்தனம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இப்ப அந்த பேடித்தனத்தை தான் திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து செய்கிறது. நாம் தமிழர் வேட்பாளர்களை புறக்கணிக்கிறது. உயிரோடு இருக்க என்னைய செத்துட்டேன்னு சொல்லி எப்பறம் டெத்து பட்டியல சேர்த்த கேட்கிறாருல எங்க அண்ணன் ரமேஷ். அப்ப அண்ணன் seeman சொன்ன வார்த்தையை பாருங்களேன். seeman அவர்கள் எவ்வளவு தூரம் அரசியலை கவனிச்சு அன்னைக்கு என்ன வந்த உடனே இப்படி பேசுறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். என்னன்னா எல்லாரும் என்ன நினைக்காங்க தெரியுமா, எதனால எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு seeman, அதெல்லாம் உடனே என்னன்னு தெரிஞ்சவங்க உடனே எதிர்த்து பேசுறாங்க.
ஆராய்ஞ்சுங்க, எல்லாத்தையும் யோசிக்கிறாரு, ஆராயிரு, அது சம்பந்தமான துறை சம்பந்தமான ஆட்கள்கிட்ட கருத்து கேட்கிறாரு. எல்லாவற்றையும் யோசிச்சு சிந்திச்சு அவர் மண்டைக்குள்ள போட்டு எடுத்து தான் ஒரு இறுதியான விடை கொடுக்கிறாரு. அந்த வடிவம் இறுதி வடிவம் இருக்கு பாருங்க, அது காலகாலத்துக்கு நிக்கிற மாதிரி வடிவம். அதனாலதான் அண்ணன் உடனே தெரிவிச்சிருந்தாலும் கூட இன்னைக்கு அந்த நடந்துக்கு சொல்லி வந்துருச்சு. இதன் மூலமா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எல்லாருமே இது வரைக்கும் தொடங்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட அண்ணனால் தகவல் தெரிவிக்கப்பட்ட அத்தனை பேருமே பிஎல்ஓக்கள் மூலமாக உங்களோட வாக்குகளை பறிபோகாம பாருங்க, உங்க வாக்குகளை. அப்புறம் தான் நம்ம மக்கள் வாக்குகள் வாங்க முடியும். இது SIR மிகப்பேர் அவலம். எப்படி மிகப்பேர் அவலம்? போரினால் மக்கள் கொல்லப்படுவதும் வாக்கினால் மக்கள் இறந்தவர்களாக மாற்றப்படுவதும் ரெண்டும் வேறு வேறு கிடையாது. அவன் உயிரோட காலி பண்றான், உயிர் இல்லாம எடுக்கான், நம்மள உயிரோடே நீ இல்லைன்னு சொல்றான். இந்த நிலை நமக்கு வேணுமா வேண்டாமாங்கிறத நம்ம பிள்ளைகளும் புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்த வாக்காளர் கூடிய அந்த நாட்டின் குடிமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நமக்கு வாக்குரிமை, நாமெல்லாம் இந்தியர்கள், நம்ம எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி வாக்குரிமை கிடைச்சு, அந்த வாக்குரிமை தான் ஜனநாயகத்துக்கான அடிப்படை. அந்த வாக்குரிமையை இழந்து விட்டு இந்த நாட்டில் நாம் குடிமகனாக இருந்து பலனில்லை. வாக்கை பாதுகாப்போம், நம் வாழ்வுரிமைக்காக போராடுவோம்.